லூக்கா பதினேழாம் அதிகாரத்தில் பத்து குஷ்டரோகிங்க ஆண்டவரிடத்தில் சுகமாகும்படி கேட்குறாங்க. ஆண்டவர் நீங்கள் போய் உங்களுக்கு ஆசாரியர் இடத்துல காண்பீங்கன்னு சொல்கிறாரு. போகிற வழியில் அவங்க எல்லாரும் சுகமாயிடுறாங்க. ஆனால் திரும்பி வந்தது ஒரே ஒரு நபர் தான். அப்போ ஆண்டவர் கேட்குறாரு, சுகமானவங்க பத்து பேர் இல்லையா, ஆனால் திரும்பி வந்தது ஒரே ஒரு நபர் தானா? இந்த ஒரு நபர் தான் ஆண்டவர் வந்து மகிமைப்படுத்தி இருக்கிறானா அப்படின்னு சொல்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏதோ ஒரு தேவைக்காக தான் கடவுளை தேடுறோம் அப்படின்னா, அந்த தேவை நிறைவேறிடுச்சுன்னா நம்ம ஆண்டவர்கிட்ட திரும்ப வரமாட்டோம். படிப்படியாக அவரை விட்டு விலகிடுவோம். ஆனால் தேவையே கடவுள் தான் அப்படின்ற சரியான புரிதலோடு நம்ம அவரிடத்துல வருவோமானா, ரோமர் எட்டில் சொல்லப்பட்டபடி எந்த ஒரு சூழலும் மரணமே வந்தால் கூட தேவனை விட்டு நம்மளை பிரிக்க முடியாது. ஸோ தேவன் உங்கள் தேடுதலாக தேவையாக இருக்கும்படி சரியான முறையில் அவரை அறிந்து கொள்ள பிரயாசப்படுங்க. God bless you.